ஹலோ கைஸ், இன்றைக்கி ஆட்டு ஈரல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஈரல் ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹீமோக்ளோபின் அதிகமாக இருக்குது, கிட்ஸுக்கு, ஏஜ்டு பீப்புளுக்கெலாம் வந்துட்டு ரொம்ப நல்லது. இது எப்படி பண்ணுறதுன்னா, ஒரு கடாயில் வந்து 5-6 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 6-7 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. வணங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போடணும். நான் இங்கே ஒரு 5 பல்லி பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை தட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் வந்துட்டு நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறமா வந்து உப்பு வந்து ஆட் பண்ணணும். நான் இங்கே வந்து பார்த்தோன்னா வெங்காயத்துக்கு ஈரலுக்கு சேர்த்து உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் தூள், அதுக்கப்புறமா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாஸும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்துட்டு சாட்டே பண்ணணும். ஒரு 5 to 7 minutes வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்துட்டு சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுருக்க ஈரலை வந்து ஆட் பண்ணணும். நான் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 150 கிராம் ஈரலை நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வந்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜ் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த ஈரலை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லா வந்துட்டு சாட்டே பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வந்துட்டு சாட்டே பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு அந்த ஈரல்லேருந்தே வந்து தண்ணி விடும். நம்ம தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. இங்கே ஈரல்லேருந்தே வந்துட்டு தண்ணி வந்துட்டு விடும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த ஈரல்லேருந்தே வந்துட்டு தண்ணி விட்டுருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து அந்த தண்ணி வந்து சுண்டுற வரைக்கும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா தண்ணி கரெக்டாக வற்றும் போது ஈரல் வந்து வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஈரல் கண்டிப்பாக வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை எதுக்கு ஆட் பண்ணோன்னா வாசத்துக்காக வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணால் செம்மையாக இருக்கும். இதுதான் வந்துட்டு நாங்கள் வந்து பண்ண வந்துட்டு ஈரல் ரெசிபி செம்மையாக இருந்துச்சுங்க. எங்கள் பாப்பாலாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வந்துட்டு நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.